Almaa herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சார் இப்போ எனக்கு 2 குழந்தைங்க சார்.
ம்
பெண் குழந்தை ஒன்று, ஆண் குழந்தை ஒன்று. பெண் குழந்தைக்கு 6 வயசு ஆகுது, ஆண் குழந்தைக்கு 4 வயசு ஆகுது.
ம்
2 பேத்துக்குமே பேச்சு சரியா வரல. டாக்டர்கிட்ட காட்டினதுக்கு autism பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
முதல்ல ஆட்டிசம்னா என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன் நான். ஒரு குழந்தை அடித்தாலோ கிள்ளினாலோ ரத்தம் வந்தாலோ அழுகை வரவில்லை என்றால், ஒரு குழந்தை அழுகலைன்னா அதான் ஆட்டிசம்.
ம் ம்
உங்கள் குழந்தைகள் அழுவாங்க, புரியுதுங்களா?
ஓகே சார், புரியுது. ம் ஆமாம் சார்.
ஆமாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மன வளர்ச்சி குன்றி இருக்கும் அல்லது மன வளர்ச்சி அதிகமாக இருக்கும், ஹைப்பர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு கூட சொல்லலாம், புரியுதுங்களா?
ம் ம் உண்மை, ஆமாம் சார்.
அதனால் ஆட்டிசம் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துடாதீங்க.
ம்
ஆட்டிசம்னா உடல் வந்து அப்படியே மெலிந்து ஒரு மாதிரி வந்து அப்படியே ஒரு மாதிரி வந்து உருகி போய்விடும், புரியுதுங்களா?
ம் ம் சரி. ம் ம்
அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நீங்கள் எந்த ஊர் நீங்கள்?
சார் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சார்.
சரி, நீங்கள் ஒன்றும் இல்லை, அதாவது வந்து பாண்டிச்சேரியில் அல்மா சித்த மருத்துவமனை இருக்குது. ஏன்னா வந்து அங்கே போங்க, பிரம்மச்சூரணம்னு ஒன்று கிடைக்கும்.
ம் சரி சார். சரிங்க சார்.
அங்கே வந்து மருத்துவரை போய் பாருங்கள். brammha chooranam, இந்த பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த brammha chooranam இதை வந்து வாங்கி கொடுங்க உங்கள் குழந்தைக்கு.
brammha chooranam. ஓகே சார். ம் ம் ம்
கொடுத்துட்டு காலையிலையும் சாயங்காலமும் ஒரு தேக்கரண்டி தேனில் குழப்பி கொடுங்க, இல்லை வெந்நீரில் குழப்பி கொடுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
கொடுத்துட்டு தர்பை புல், தர்பை புல் தெரியுமா?
சரிங்க சார். ஏன் சார்?
தர்பை புல், தர்பை புல்லுன்னு இருக்கு.
டெர்மரிக் தூளா?
ஆமாம். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் சுரேஷ்.
சுரேஷ். சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கல்யாணம் பண்ணும்போது கையில் வந்து ஒரு இது கட்டுவாங்க ஐயருங்க, ஒரு மோதிரம் மாதிரி ஒன்று போடுவாங்க தெரியுமா?
ஆ ம் ம்
அதாவது அந்த பார்த்தீங்கன்னா தர்பை புல்லுன்னு இருக்குது.
ம் சரி.
இந்த தர்பை புல்லை வாங்கி சாம்பலாக்கி அதை தேனில் குழப்பி நாக்கில் தடவி விடுங்க 2 வேளை.
ம் சரிங்க சார்.
இது ரெண்டுத்தையும் செஞ்சுட்டு வாங்க. ஒரு 3 மாதம் பொறுத்து திரும்ப என்னை தொடர்பு கொள்ளுங்க. இந்த 3 மாதத்தில் கொஞ்சம் பேச்சு திறன் வரும், புரியுதுங்களா?
சரிங்க சார். சரிங்க சார்.
கண்டிப்பாக பேச்சு திறன் வரும். இதை செஞ்சுட்டு அந்த நம்பிக்கை வந்த பிறகு அதுக்கப்புறம் எங்களை அணுகுங்க.
சரிங்க சார். சரி. சரிங்க சார்.
ஆமாம், நீங்கள் autism அப்படிங்கிறத மறந்துடுங்க.
சரிங்க சார். சரி,
அதை முதல்ல உங்கள் மனசுலேருந்து எடுத்துருங்க, புரியுதுங்களா?
புரியுது சார்.
ஆமாம். அதன் பிறகு வந்து வந்து என்னை வந்து சந்திச்சிங்கன்னா உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். உங்கள் குழந்தைகள் ஒரு 2 அல்லது 3 ஆண்டுகள்
சரிங்க சார். சரிங்க சார்.
நேரம் எடுத்துக்கும், ஆனால் நிச்சயமாக சரியாயிருவாங்க,
சரிங்க சார். சரி.
புரியுதுங்களா? ஆமாம். நன்றி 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 நன்றி.
ஓ, நன்றி சார். Thank you.